அந்த சுழி முனை என்பது எது என்றால் சந்திரனும் சூரியனும் கூடி செல்லுவது சுழி முனை. அதை தான் அர்த்தநாரீஸ்வரர்னா ஆணும் பெண்ணும் சிவனும் சக்தியும். இந்த விதமான தாற்பயம் எவ்வளோ மக்களுக்கு தெரியும்? தெரியணுமா கூடாதா? அப்ப தெரியாத போனதுக்கு காரணம் என்ன? நமக்கு யாரும் சொல்லலை. ஆ எழுதி வச்சவங்களும் அதை அவங்களுக்கு பயம், எதையாச்சும் சொல்லி மாட்டிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க பூட்டக்கமாக வச்சு விட்டுட்டு போயிருப்பாங்க. என்னாலாம் அதெல்லாம் முடியாது, உத கொடுப்பானா வாங்கிக்கோ, இல்லை ஒன்றும் இந்த இந்த வியாபாரத்துக்கு வராத, வந்தியா அவன் புரியாமல் உதைக்கிறான் வாங்கு, அதுக்கப்புறம் அவன் தெரிஞ்சு வந்து காலில் விழுவான். ஆனால் நீ முதல்ல வாங்குறத வாங்கிக்கணும். அந்த மாதிரி தான் இது. இது சந்திரன் பெண்ணு, சூரியன் ஆணு. இதை புரிஞ்சு இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். யாருக்கு எப்போ பவர்னு சொன்னால் திங்கள் புதன் வெள்ளி சந்திரனுக்கு பவர், செவ்வாய் சனி ஞாயிறு சூரியனுக்கு பவர்.